இந்த கோழியெல்லாம் எடுத்துட்டு போய் சமைச்சிட வேண்டியதுதான். யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஐயோ, எவனோ பார்த்துட்டானே, ஓடுறீ ஏஞ்சலினா.
அடியே கோழியெல்லாம் திருடி நீ எங்கடி ஓடுற? ஆத்தாடி, என்ன இந்த எருமை மாடுக்கு அடிபட்டு இருக்கும் போலயோ. ஐயையோ பாவமா இருக்கே. இந்த பேண்டேஜ் எடுத்து போட்டு போயிட வேண்டியதுதான். பாவம் இந்த எருமை மாடு. ஓகே போட்டாச்சு. அடியே எங்கடி ஓடுற? உன்னை விட மாட்டேன். ஆத்தாடி என்னடா இது மலைப்பாம்பா? ஆத்தாடி ஆமா மலைப்பாம்பே தான். கீழே குனிஞ்சு அப்படியே நைஸா ஓடிட வேண்டியதுதான். எப்படியோ தப்பிச்சிட்டோம். அடியே எந்த பாம்பு? ஆத்தாடி என்னடா இது, போற வழியெல்லாம் ஏதாவது ஒரு தடங்களாவே இருக்கே. இதுல ஜம்ப் பண்ணி போயிட வேண்டியதுதான். அடியே என்ன இருந்தாலும் சரி உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
எவ்வளவு அழகா இருக்கு கோழி.
திருட்டு கோழியில அப்படிதாண்டி இருக்கும். இவ பக்கம் எப்படியாவது சைலண்டா போய் நின்னுறணும். அதுக்கு நம்ம இந்த சோளக்காட்டு பொம்மை எடுத்துட வேண்டியதுதான். அப்படியே நைஸா போய் அவளை பிடிச்சிட வேண்டியது. அடியே
ஐயோ, என்னது இது? ஆத்தாடி, இவனா?
ஓடாத,
நீ என் பின்னாடி வராதடா.
மேல ஏறாத ஏஞ்சலினா.
Bye bye Deadpool.
மேல ஏறிட்டேங்கன்ற தைரியத்தில் கத்திட்டு இருக்கியா நீ? உன்னை எப்படி பிடிக்கிறேன்னு மட்டும் பாரு இப்போ.
ஐயோ.